25வது ஆண்டு விழாவுக்காக நாங்கள் எஸ்பிபி இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கள் Department of Psychiatry and Rajaji Centre for De Addiction 25 ஆண்டுகளில் பலவித ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து குடிபோதையிலிருந்து அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமைத்துக்கொள்ள உதவியாக இருக்கிறோம். இதை கொண்டாடுவதற்காக நாங்கள் வந்து எஸ்பிபி சார் அணுகி அவர் எங்களுக்கு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இசை நிகழ்ச்சி நடத்தி தர இருக்கிறாரு. சனிக்கிழமை அன்றைக்கு அவர் வந்து ஒரு ஃப்ரீயாக இந்த இசை நிகழ்ச்சி லைட் மியூசிக் பர்ஃபார்மன்ஸ் மியூசிக் அகாடமியில் கொடுக்க போகிறாரு. எங்கள் ராஜாஜி மையத்தில் வந்து சிகிச்சை பெற்று குடும்பத்தோடு நல்லா இருக்கிறவங்களுக்கு அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து பாராட்டி கௌரவிப்போம். இதுக்கு வந்து முக்கியமாக எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க எங்கள் விஹெச்எஸில் இருக்கிற எங்கள் டிபார்ட்மெண்ட்டு விஹெச்எஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே தான். இந்த ராஜாஜி மையத்தில் ஒரு புதிய புதிய அதாவது மற்ற டிஅடிக்ஷன் சென்டருக்கும் ராஜாஜி சென்டர் டிக்கும் என்ன வித்தியாசம் என்றால்னாக்க, இங்கே வந்து நாங்கள் வந்து மற்ற டிஅடிக்ஷன் மாதிரி ஒரு கூண்டில் அடைத்து வைக்கிறதில்ல. எப்பொழுதும் கூட ஒரு குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர், ஒரு மனைவியோ அம்மாவோ கூட இருக்கணும்னு நாங்கள் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதோட கூட முழுமையாக பாதிக்கிறோம். அப்பா முழுமையாக அவங்கள பார்க்குறோம். அந்த குடியினால் அவங்களுக்கு ஏற்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகள் என்னன்னு கண்டறிஞ்சு அதுக்கு தேவையான சிகிச்சையும் அளிக்கிறோம். அதே சமயத்தில் மன ரீதியாக அவங்களுக்கு மன அழுத்தமோ இல்லை பல கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதையும் கண்டுபிடிச்சி அதுக்கும் தகுந்த சிகிச்சை அளிக்கிறோம். அதை தவிர அவங்க குடும்பத்தினருக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் அவங்களோட மனைவிகளுக்கும் தனியாக கிளாஸ் எடுத்து இவங்களை எப்படி அவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறதையும் நாங்கள் சொல்லித்தரோம். அதாவது இந்த மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கேர் அப்படிம்போம். அதாவது ஒரு மனிதரை வந்து ஒரு குடிகாரர்னு அப்படின்னு பார்க்காம எதனால் குடிபோதைக்கு அடிமையானார், அந்த குடிபோதையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு குடும்ப நிலை சூழ்நிலை எப்படி மாற்றணும், இல்லை சமூக நிலை எப்படி மாறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழுமையாக அவரை பார்த்து முழுமையாக சிகிச்சை அளிக்கிறதுனால எங்கள் மையத்துக்கு வந்து போனவங்களோட சக்ஸஸ் ரேட், எங்கள் சக்ஸஸ் ரேட் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய டிஅடிக்ஷன் சென்டருக்கு ஈக்குவலாக இருக்கிறது.
எந்த மாதிரியான பாடல்கள்லாம் எஸ்பிபி சார் பாடுற மாதிரி இருக்கு?
எஸ்பிபி சார் அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி பாடல்கள் பாடுங்கன்னு நான் சொல்லலை. அவரை சொல்கிறது இது ஒன்று தான். அவர் வந்து நான் 38,000 பாடல் பாடியிருக்கிறேன். ஸோ அதில் வந்து ஒரு 4,000 5,000 இளையராஜா பாட்டு இருக்கும். மிச்சதெல்லாம் நான் மற்ற எல்லாருக்கும் பாடியிருக்கிறேன். ஸோ நல்லபடியாக இந்த ஷோ நடக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.